மண்ணின் மைந்தனே மண்ணின் மைந்தனே மறவாதே, நீ செய்த சரித்திர சாதனை தன்னை மறவாதே. மண்ணின் மைந்தனே மண்ணின் மைந்தனே மறவாதே, நீ செய்த சரித்திர சாதனை தன்னை மறவாதே. தியாகத்தின் பரம்பரையே தூய வீரத்தின் விளைநிலமே, தியாகத்தின் பரம்பரையே தூய வீரத்தின் விளைநிலமே. நாம் சிந்திய ரத்தத்தில் தியாகத்தில் வந்தது இந்திய சுதந்திரமே. தாய் நாட்டின் விடுதலையே நம் நாட்டின் விடுதலையே. மண்ணின் மைந்தனே மண்ணின் மைந்தனே மறவாதே, நீ செய்த சரித்திர சாதனை தன்னை மறவாதே. ஜாலியன் வாலா படுகொலை சோக காட்சிகளே, அந்த மஸ்ஜித் ஹூன் எனும் பள்ளியின் ரத்த சாட்சிகளே. பூட்டிய ரயிலில் திணறிய மூச்சு காற்றுகளே, அங்கு சிதைந்து விழுந்த கேரள முஸ்லிம் சடலங்களே. சிப்பாய் கழகத்தில் வீரம் சொரிந்த சிங்கங்களே, அங்கு சீரிய தோட்டா சுமந்து மடிந்த நெஞ்சங்களே. ஆங்கில தர்பார் நடுங்கிடச் செய்த வீரர்களே, என்றும் மறந்திட முடியா நாட்டின் சொக்க தங்கங்களே. தியாகத்தின் பரம்பரையே தூய வீரத்தின் விளை நிலமே, தியாகத்தின் பரம்பரையே தூய வீரத்தின் விளை நிலமே. நாம் சிந்திய ரத்தத்தில் தியாகத்தில் வந்தது இந்திய சுதந்திரமே. தாய் நாட்டின் விடுதலையே நம் நாட்டின் விடுதலையே. திப்பு சுல்தானின் வீர மரணத்தின் துணிவுகளே, வங்கத்து வேங்கை சிராஜுத்தௌலா எழுச்சிகளே. சிறையில் சிங்கம் பகதூர் ஷாவின் உணர்வுகளே, யூசுப் கான் எனும் மருதநாயகத்து மறவர்களே. எண்ணிலடங்கா தியாகச் சுடர்களின் வெளிச்சங்களே, தன்னலம் மறந்து மண்ணகம் காத்த உண்மைகளே, தேசிய கொடியின் பச்சை நிறத்து சின்னங்களே, தியாகத்தின் பரம்பரையே, தூய வீரத்தின் விளை நிலமே, தியாகத்தின் பரம்பரையே, தூய வீரத்தின் விளை நிலமே. நாம் சிந்திய ரத்தத்தில் தியாகத்தில் வந்தது இந்திய சுதந்திரமே. தாய் நாட்டின் விடுதலையே, நம் நாட்டின் விடுதலையே. சுதந்திர போரில் முன்னிலை வகுத்த சமுதாயம், அதில் அரை நூற்றாண்டுகள் கல்வியை இழந்த சமுதாயம், 800 ஆண்டுகள் நாட்டை ஆண்ட சமுதாயம், இன்று உரிமை இழந்து போராடுகின்ற சமுதாயம். உடல் பொருள் ஆவி அனைத்தையும் துறந்த சமுதாயம், என்றும் நாட்டுக்காகவே உழைத்து நிற்கும் சமுதாயம். தன்னலம் கருதா நாட்டை காத்திடும் சமுதாயம், என்றும் நாட்டை காக்கவே துணிந்து நிற்கும் சமுதாயம். தியாகத்தின் பரம்பரையே, தூய வீரத்தின் விளை நிலமே, தியாகத்தின் பரம்பரையே, தூய வீரத்தின் விளை நிலமே. நாம் சிந்திய ரத்தத்தில் தியாகத்தில் வந்தது இந்திய சுதந்திரமே. தாய் நாட்டின் விடுதலையே, நம் நாட்டின் விடுதலையே. மண்ணின் மைந்தனே, மண்ணின் மைந்தனே மறவாதே, நீ செய்த சரித்திர சாதனை தன்னை மறவாதே. மண்ணின் மைந்தனே, மண்ணின் மைந்தனே மறவாதே, நீ செய்த சரித்திர சாதனை தன்னை மறவாதே.